Welcome to Balaji's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா broccoli. இதுதான் அது. broccoli வச்சு நம்ம எக்கு சேர்த்து ஒரு ஃப்ரை ஒன்று பண்ண போகிறோம். Vitamin C, vitamin K, potassium, folic acid, antioxidant எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு இருக்குது. ஃபைபர் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி கொடுங்க. நான் வெஜிடேரியனாக இருந்தால் எக்கு சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் எக்கு சேர்க்க தேவையில்லை, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு broccoli வாங்கிக்கிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ கரெக்டாக. இது ஒரு broccoli வாங்கிக்கிங்க. ஒரு 3 எக்கு எடுத்துக்கோங்க. 2 ஆனியனு, சின்ன ஆனியன் பொடிசாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, அரை டீஸ்பூன் சோம்பு, மஞ்சத்தூள் சும்மா ஒரே ஒரு சிட்டிகை தான் சேர்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்த்தியை இன்னும் மேலும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கோசம் முளை கட்டிய பச்சை பயிறு இதை நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஹெல்த்தி. இது இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இதை க்ளீன் பண்ணணும். இது வந்து மற்ற காய்கறி மாதிரி இல்லை. இதை வந்து நம்ம வெது வெதுப்பான தண்ணியில் இதை கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன புழு பூச்சிகள்லாம் இருக்கும். இந்த காலிஃப்ளவர் broccoli லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் இருக்கும். அதனால் அதை இப்போ கொஞ்சம் தண்ணி நம்ம சுட வச்சுக்கலாம். தண்ணி வந்து வெது வெதுன்னு தான் இருக்கணும், சூடு அதிகமாக இருக்கக்கூடாது. அதுக்குள்ளே நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். broccoli க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேக்காடு அதிகமாக கொடுக்க தேவையில்ல, அது உடனே வந்துடும். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. ஆனால் இதை நிறைய பேர் பண்ண மாட்றாங்க. அதே மாதிரி இது பெரும்பாலும் காய்கறி கடைகளில் விற்க மாட்டாங்க. நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் சைஸுக்கு, உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று இப்படி இந்த காம்போட சேர்த்து போடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு பெரிய புழுவோ பூச்சியோ கூட உள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கோம், பயந்துட போறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா மூழ்கிற அளவுக்கு பண்ணுங்க. இப்போ அதில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பூச்சி இருந்தால் கூட அது எல்லாமே இதில் செத்து போயிடும். செத்து போயிட்டு அது தண்ணியில் வந்துடும், மிதந்துடும். அதனால தான் இதை நம்ம பண்ணுறது. வேற கை வந்து நம்ம வைக்கலாம் தண்ணியில், அந்த அளவு தான் அந்த சூடு இருக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா எடுக்கும்போது இப்படி அலசி எடுங்க. ஏன்னா அதில் ஒட்டிட்டு இருந்தால் கூட அந்த அலசும் போது அது வந்துடும். அலசி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை சுடுதண்ணிலேருந்து இதை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் கட் பண்ணிங்கன்னா போதும். இந்த தண்டு கூட நல்லா தான் இருக்கும். தண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு உள்ள அளவு உள்ள அந்த தண்டுக்கு மட்டும் நீங்கள் சமைச்சிக்கலாம். broccoli வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்கள் இதை குழந்தைங்களாம் பண்ணி கொடுங்க. நாங்கள் இதை வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பண்ணுவோம் வீட்டில். பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு 50 ml எண்ணெய் விட்டுக்குங்க. சோம்பு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சோம்பு ஆட் பண்ணுங்க. அப்புறம் இந்த பச்சை மிளகாய், அப்படியே ஆனியன் ஆட் பண்ணுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் ரொம்பலாம் வதங்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கோல்டன் ப்ரௌன் அதெல்லாம் தேவையில்லை. ஓரளவு ஒரு 60% வதங்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே போதும். இப்போ தக்காளி ஆட் பண்ணுங்க. சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். broccoli பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா ரொம்ப சாஃப்டான பொருள் அது. இப்போ இன்னும் நம்ம முளை கட்டிய பச்சை பயிர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணுங்க. இப்போ நம்ம broccoli சேர்க்க போகிறோம்.
எப்பவுமே வந்து குழந்தைங்களுக்குன்னு நம்ம செய்யும்போது அந்த உணவு நல்லாவும் இருக்கணும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அதனாலதான் நம்ம வந்து இப்போ நம்ம இந்த ப்ரொக்கோலியில முளை கட்டி அந்த பச்சை பயிரும் சேர்த்துருக்கோம். இது ரொம்ப ஹெல்த்தி. இது கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. வெஜிடேரியன் உள்ளவங்க இதில் முட்டை சேர்க்க தேவையில்லை, நீங்கள் அப்படியே பண்ண போதும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க முட்டை தேவைப்பட்டா உங்களுக்கு சேர்த்துக்குங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் இதில் முட்டை ஆட் பண்ணீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் பண்ணும்போது முட்டை ஆட் பண்ணி செய்கிறோம் இல்லையா, அதை விட நல்லா இருக்கும். அதில் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் இது வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பச்சை பயிரும் வேகணும் இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்க. நான் கரெக்டாக 75 ml தண்ணி வச்சுருக்கேன் இதில். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கங்க, ஒரு 100 ml, 100லேருந்து ஒரு 150 ml வச்சுக்கோங்க, போதும். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும், நம்ம மூடி வைப்போம். இதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு போட்டுடலாம். சால்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் இதான் அளவு, நீங்கள் நல்லா கரெக்டாக பார்த்துக்குங்க. இது போதும். நம்ம முட்டை சேர்க்கும் போது அதுக்கு தேவையான சால்ட்டு நம்ம அதை ஆட் பண்ணணும். இப்போவே ஆட் பண்ணிட்டா அது முட்டையில் சேராது, அதனால நல்லா இருக்காது. அதனால அதை அப்போ சேர்க்கலாம். இது கொஞ்சம் இது வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு இது. இப்போ வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு சாம்பார், ஒரு காரக்குழம்பு, ஒரு தயிர் சாதம், ரசம் சாதம், அதுக்கெல்லாம் வச்சு நீங்கள் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இதில் இன்னொன்று என்னன்னா, இதை நீங்கள் வெறுமனவே சாப்பிட்லாம். ஏன்னா இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான். நம்ம இதில் broccoli, முளை கட்டிய பச்சை பயிரெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். வெஜிடேரியனுங்களுக்கு அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. வெஜிடேரியனுங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணுங்க நடுவில். தேவையான சால்ட்டு நல்லா கிண்டுங்க.
பார்த்தீங்கன்னா அந்த முட்டை, broccoli, முளைக்கட்டிய பச்சை பயிறு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி இப்போ கரெக்டாக அந்த ஒரு பொரியல் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான ரொம்ப சத்தான broccoli with egg plus முளை கட்டிய பச்சை பயிறு, இது மூணும் சேர்த்து நம்ம இதை ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 ஹெல்த்தியான ஃபுட்டு இது. கண்டிப்பாக நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ வந்து broccoli with egg நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன் 1 இயருக்கு முன்னாடி. ஆனால் அப்போ நான் இந்த அளவு நான் உங்களை ஃபேஸ் காட்டிலாம் நான் போடலை. அதனால் இந்த டைம் நான் ஃபேஸ் காட்டி போடணுன்றதுக்கோசமே இதை நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதை வீட்டில் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Balaji's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.